கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். வழக்கமா ஒவ்வொரு கல்வியாண்டோடைய இறுதி நாட்கள்ல எல்லா மாணவர்களும் பொது தேர்வு எழுதுறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது. தேர்வுக்கு முன்னாடி நிறைய மாணவர்கள் நம்ம கிட்ட ஜெபிக்கும்படி சொல்றத நாம பார்க்க முடியும். பல பேரு வருட துவக்கத்துல இருந்தே கஷ்டப்பட்டு படிச்சு மனப்பாடம் செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நல்லா ஆயத்தமாறாங்க. ஒரு சிலர் கடைசி நாட்கள்ல நேரம் எடுத்து படிக்கிறாங்க. ஒரு சிலர் தேர்வு அன்னைக்கு தான் படிக்கிறாங்க. இப்படி படிக்கிறவங்க பல விதமான நிலைகள்ல இருந்து தங்களுடைய தேர்வுகளை எதிர்கொள்றாங்க. ஆனா எல்லாருக்குமே வெற்றி பெறணுன்ற நோக்கம் இருக்குது. இதுக்காக தேவனை நோக்கி ஜெபிக்கிறாங்க. அதுவும் தேர்வு முடிவு வரக்கூடிய நாள் எப்படியாவது வெற்றி அடையணும்னு ஜெபிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆண்டவரே, என்னை நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும்னு உபவாசம் இருக்கிறவங்களும் உண்டு. சட்டியில இருந்தாதான் அகப்பையில வரும்ன்றது போல என்ன நாம உழைச்சோமோ அதுக்கான பலனை தான் அடைய முடியும். இதை நாம புரிஞ்சுக்கிறது ஆரம்பத்துல ரொம்ப கடினம். உழைக்கிற நேரத்துல உழைக்காம விளையாடிக்கிட்டும் வேடிக்கை பார்த்துக்கிட்டும் இருக்கிறவங்க எப்படி ஜெயிக்க முடியும்? அநேக வேளைகள்ல நம்ம இப்படிதான் நடந்துக்கிறோம். அதனால இன்னைக்கு இந்த முக்கியமான பாடத்தை நாம நேரம் எடுத்து சிந்திப்போம். கடற்கரை ஓரமா பெரிய மரம் ஒன்று வளர்ந்துருந்துச்சு. அதனுடைய கிளை ஒன்று மிக நீண்டு கடல் நீருக்கு மேலா நீட்டிக்கிட்டு இருந்துச்சு. அதோடைய உச்சியில கடற்குருவி ஒன்று கூடு கட்டி இருந்துச்சு. அது உள்ள 4-5 முட்டைகளை இட்டு அடைக்காத்து வச்சுச்சு. ஆண் குருவியும் பெண் குருவியும் அதே கூட்டுல வசிச்சுக்கிட்டு தங்களுடைய குஞ்சுகள் வெளிவரக்கூடிய நாளை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு நாள் பெரும் காற்று வீசுச்சு. பெரிய அலைகள் பொங்கி எழுந்துச்சு. கிளையில இருந்த கூடு நழுவி காற்றுடைய வேகத்துல கடல்ல விழுந்து மூழ்கி போயிடுச்சு. குருவிகள் மனம் பதறி போயிடுச்சு. கடல் நீர்ல விழுந்த கூடு மூழ்கிய இடத்துக்கு மேலா கீச் கீச்னு கத்திக்கிட்டே சுற்றி சுற்றி வந்துச்சு. பெண் குருவியோட மனசு உடைஞ்சு அது சொன்னுச்சு, எப்படியாவது முட்டைகளை மீண்டும் நான் பார்க்கணும், இல்லைன்னா நான் உயிர் வாழ மாட்டேன்னு. ஆண் குருவி சொன்னுச்சு, அவசரப்படாத, ஒரு வழி இருக்குது. நம்ம கூடு கரையுடைய ஓரமாக தான் விழுந்திருக்குது. கூட்டோட சேர்ந்து முட்டைகள் விழுந்ததுனால நிச்சயம் உடைஞ்சிருக்காது. அதனால இந்த கடல்ல இருக்கக்கூடிய தண்ணீரை வற்ற வச்சுட்டா அது போதும், முட்டைகளை நாம மீட்டுடலான்ட்டு பெண் குருவிக்கு தன்னம்பிக்கை கொடுத்துச்சு. கடலை எப்படி வற்ற வைக்கிறது? முட்டைகள் பொரிஞ்சு குஞ்சுகள் வெளிவர இன்னும் பல நாட்கள் ஆகலாம். அதனால நம்ம இடைவிடாம சில நாட்கள் முயலணும். நம்மளுடைய வாயில கொள்ளுற அளவுக்கு தண்ணியை எடுத்துக்கிட்டு பறந்து போய் தொலைவில் கொட்டுவோம். மறுபடியும் திரும்பி வந்து மறுபடியும் நீரை நிரப்பிக்கிட்டு போய் தொலைவில் உமிழ்வோம். இப்படியே இடைவிடாம செஞ்சு கடல் நீரை வேற இடத்துல ஊற்றுனா கடல் நீர் மட்டம் குறைஞ்சி தர தெரியும், நம்மளுடைய முட்டைகள் வெளிப்படும் அப்படின்னு சொன்னுச்சு. இதையடுத்து ரெண்டு குருவிகளும் தன்னம்பிக்கையோட ஊக்கத்தோட செயல்ல இறங்க ஆரம்பிச்சுது. விர்ருன்னு பறந்து போய் தங்களுடைய சிறிய அலகுல ரெண்டு விழுங்கு நீரை நிரப்பிக்கிச்சுங்க. பறந்து போய் தொலைவில் போய் உமிழ்ந்துச்சு. மறுபடியும் பறந்து வந்து ரெண்டு வாய் தண்ணீரை அள்ளுச்சு, கொண்டு போய் தொலைவில் கக்குச்சு. இப்படியே இரவு பகல் நாள் முழுவதும் இடைவிடாமல் நடந்துகிட்டு இருந்தது இவங்களுடைய நீர் அகற்றக்கூடிய படலம். அப்போ அந்த கடற்கரை ஓரமா முனிவர் ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருந்தாரு. மகா வல்லமை நிறைஞ்ச மகான் அவரு. ஆள் இல்லாத அந்த பகுதியில கீச் கீச்ன்ற சத்தம் கேட்கவும் அவர் திரும்பி பார்த்தாரு. ரெண்டு குருவிங்க பறந்து போறதை பார்த்து சிரிச்சுக்கிட்டே மறுபடியும் நடந்தாரு. மறுபடியும் கீச் கீச்ன்ற சத்தம். குருவிகள் கடலுக்கு மேல பறந்துச்சு, எதையோ அள்ளுச்சு, மறுபடியும் பறந்துச்சு. இப்படி பல முறை நடைபெறவும் முனிவருக்கு வியப்பு. கடல்ல இருக்கக்கூடிய எதை கொத்துதுங்க இதுங்க, அங்க இரை எதுவும் இல்லையேன்னு நினைச்சாரு அவரு. உடனே அந்த மகான் கண்களை மூடினார், உள்ளுக்குள்ள அமிழ்ந்தாரு. மறுகணம் அவருடைய மனசுல எல்லா நிகழ்ச்சிகளும் படம் போல ஓடுச்சு. அவருடைய மனசு உருகி போயிடுச்சு. முட்டைகளை இழந்த தாயினுடைய தவிப்பும் கடலையே வச்ச வச்சாவது முட்டைகளை மீட்கணுன்ற அதனுடைய துடிப்பும் அவருடைய உள்ளத்தை நெகிழ செஞ்சுச்சு. உடனே தன்னுடைய தவ பலத்தை ஒன்று திரட்டிய முனிவர் கையை உயர்த்தினாரு. மறுகணம் கடல் சில அடிகள் பின் வாங்குச்சு. அங்க கூட்டோட இருந்த முட்டைகள் தென்பட்டுச்சு. குருவிகள் அதை பார்த்து குதூகலத்தோட கீச் கீச்னு கத்துச்சு. ஆளுக்கு ஒன்னா முட்டைகளை பற்றிக்கிட்டு போய் வேற இடத்துல சேர்த்துச்சுங்க. நான் அப்பவே சொன்னேன் பாத்தியா, நம்மளுடைய ஒரு நாள் உழைப்புல கடல் நீரை குறைச்சி முட்டைகளை மீட்டுட்டோம் பாத்தியா அப்படின்ட்டு ஆண் குருவி பெருமிதமா சொன்னுச்சு. முனிவர் சிரிச்சுக்கிட்டே தொடர்ந்து நடந்தாரு. பிரியமானவர்களே, இங்க குருவிகள் முட்டைகளை மீட்டது அவற்றினுடைய உழைப்பாலையா இல்ல முனிவருடைய வல்லமையாலையா? அந்த குருவிகளுக்கு முனிவர்ன்ற ஒருத்தரை பத்தியோ மன வலிமைனா என்னன்றது பத்தியோ எதுவுமே தெரியாது. ஆனா நம்பிக்கையோட உழைப்புனால கடல் நீரை அள்ளுச்சுங்க. அதே சமயம் குருவிகள் மட்டுமே கடல் நீரை மொண்டுட்டு போய் ஊற்றி கொண்டிருக்கலன்னா முனிவர் தன்னுடைய வழியே போயிருப்பாரு. அவருடைய மனம் நெகிழ வச்சது எது? அதனுடைய உழைப்பும் முயற்சியும் தான். ஆக இங்க முட்டைகள் மீட்கப்பட்டது குருவிகளாலும் தான், குருவிகளினுடைய உழைப்பும் தான் வெற்றிக்கு அடிப்படையா அமைஞ்சுது.
இது ஒரு உதாரணம் தான். ஆனா உழைக்கிற ஒருவரை தான் தேவன் விரும்புறாரு. சோம்பேறிகளை தேவன் விரும்புறதில்ல. ஜெபிக்க, வேதம் வாசிக்க, தேவனுக்காக ஊழியம் செய்ய சுறுசுறுப்பு ரொம்பவே அவசியம். வேலை செய்யக்கூடிய எண்ணமும் அவசியம். வேலை செய்யாதவன் சாப்பிடவும் கூடாதுன்னு வேதம் நமக்கு சொல்லுது. போராடு, பிரயாசப்படுன்ற வார்த்தைகள் வேதத்துல அதிகம். அதனால நாம நமக்கான இந்த வாழ்க்கையில உழைக்கிறதுல கவனமா இருப்போம். நம்மளுடைய வாழ்க்கையில தேவன் நாம எதிர்பார்க்கிற வெற்றியை நிச்சயம் கொண்டு வருவாரு. ஆமாங்க, குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்னு நீதிமொழிகள் புத்தகத்துல நாம வாசிக்கிறோம். ஆயத்தமாக்க வேண்டியது நம்மளுடைய வேலை. ஆனா ஜெயத்தை கொடுக்கறது நம்மளுடைய தேவன்றதை நாம கவனத்துல வைப்போம். ஜெயம் பெறுவோம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமீன்.